எட்டு நாட்களின் உழைப்பு கதிரேசன் நிலத்தின் மகசூல் மூட்டைகளா மாறி இப்போ விற்பனைக்கு தயாரா இருந்துச்சு. எல்லாத்துக்கும் காரணம் நீதான்ப்பான்னு கதிரேசன் முருகனை வாழ்த்தினான்.
இயற்கை விவசாயத்துல விளைஞ்ச தரமான நெல்லுக்கு சந்தையில நல்ல விலை கிடைச்சது. பணம் கதிரேசன் கையில வந்தது. அவர் கண்களில் கண்ணீர்.
முதல் வேலை கடன் அடைச்சதுதான். வட்டிக்கு வாங்கின பணம் திரும்ப போச்சு. இப்போ நான் யாருக்கும் அடிமை இல்லைன்னு கதிரேசன் பெருமையோட சொன்னான்.
நன்றி கடனுக்காக கதிரேசன் முருகனுக்கு பெரிய தொகையை கொடுத்தான். ஆனா தாத்தா, நான் உதவி செஞ்சது பணத்துக்காக இல்லன்னு முருகன் மறுத்துட்டான்.
ஆனா கதிரேசன் மனம் கேக்கல. அந்த பணத்துல ஒரு பகுதிய முருகனோட விவசாய கண்டுபிடிப்புகளுக்கு முதலீடு செஞ்சான். இது இருவருக்கும் ஒரு புதிய தொடக்கமா அமைஞ்சது.
எட்டு நாட்கள் ஒரு சவாலா ஆரம்பிச்ச பயணம் புதிய நட்பையும் நிம்மதியான வாழ்க்கையையும் கொடுத்தது. கதிரேசன் இப்போது வெறும் விவசாயி இல்ல, வெற்றி பயணத்தின் தூதுவன். அப்படியே மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்படியே லைக் பண்ணுங்க.